சபரிமலைக்குள் பெண்கள் ஏன் நுழையக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? ஐயப்பன் கோயில்களுக்குள் பெண்கள் ஏன் நுழையக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவை தவறவிடாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் ஐயப்பன் எப்படி பிறந்தார், சபரிமலை யாத்திரை எப்படி செய்வது என்பது குறித்து எங்கள் சேனலில் 2 அற்புதமான வீடியோக்களை உருவாக்கியுள்ளோம். அவற்றை பார்த்த பிறகு இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு நன்றாக புரியும். கைலாயத்தில் இருக்கும் பார்வதி தேவியும் இதையே சொல்கிறார். கடவுள் ஏன் பெண்களை கோயில்களுக்குள் நுழைய அனுமதிக்கவில்லை? நம் ஐயப்பனுக்கு பெண்கள் என்ன தவறு செய்தார்கள்? அவள் கோபமாக பெண்களுடன் கோயில்களுக்குள் நுழைய ஏன் அனுமதிக்கவில்லை என்று சிவன் சிரித்துக்கொண்டே, ஓ தேவி, நம் ஐயப்பனை நீ தவறாக புரிந்து கொண்டாய் என்று கூறுகிறார். பெண்கள் ஏன் சபரிமலைக்குச் செல்லக்கூடாது என்று நான் உங்களுக்குச் சொல்வேன் என்று அவர் கூறுகிறார். ஐயப்பன் பிறந்த பிறகு நானும் விஷ்ணுவும் மோகினி வடிவில் பம்பா நதிக்கரைக்கு அருகில் ஐயப்பனை விட்டு வெளியேறினோம். அதே நேரத்தில் பந்தேல ராஜ்யத்தின் மன்னரான ராஜசேகரன் அந்த வழியாகச் சென்று கொண்டிருந்த போது ஐயப்பனின் குரலைக் கேட்டு ஐயப்பனை தன் கரங்களில் தூக்கிக் கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் கண்டேல ராஜ்யத்திற்கு அழைத்துச் சென்று, இந்த குழந்தை கடவுள் நமக்கு கொடுத்தது என்றும் அவருக்கு குழந்தைகள் இல்லை என்றும் கூறினார். ராஜசேகரர் தனது மனைவி ஆர்யாம்பாவிடம் நடந்த அனைத்தையும் கூறியபோது அவளும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து ஐயப்பாவை அன்புடன் வளர்த்தாள். அதன் பிறகு ராஜசேகரருக்கும் ஆர்யாம்பாவிற்கும் ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் ராஜராஜன். ஐயப்பன் வளர்ந்ததும் ராஜசேகரனும் அவன் மனைவி ஆர்யாம்பாவும் ஐயப்பனை ராஜ்ஜியத்தின் ராஜாவாக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். இருப்பினும் அமைச்சருக்கு ஐயப்பாவை ராஜாவாக்குவது பிடிக்கவில்லை. ஏனென்றால் அமைச்சர் ஒருமுறை ராஜ்ஜியத்தின் பொக்கிஷங்களை திருடியபோது ஐயப்பன் இதைக் கண்டு மீண்டும் இதைச் செய்தால் அவரை ராஜ்ஜியத்திலிருந்து நாடு கடத்துவேன் என்று எச்சரித்தார். எனவே ஆர்யாம்பா தன் மனதை முழுவதுமாக மாற்றிக்கொண்டார். தனக்கு ஒரு மகன் இருந்தாலும் ஐயப்பாவை ராஜாவாக்குவாளா என்று கேட்டு அவள் மனதை முழுவதுமாக மாற்றிக்கொண்டார். அதன் பிறகு அம்மா ஆர்யாம்பாவும் மந்திரியும் அமைச்சரின் வார்த்தைகளைக் கேட்டு ஐயப்பனை கொல்ல முயற்சிக்கிறார்கள். அவர்கள் எத்தனை முறை முயற்சித்தாலும் சிவன் வந்து ஒவ்வொரு முறையும் ஐயப்பனை காப்பாற்றுகிறார். இப்போது அவள் நினைத்து, எனக்கு தலைவலி இருக்கிறது என்று கூறுகிறாள். அவள் அழுது ராஜாவிடம், எனக்கு இப்போது புலிப்பால் வேண்டும் அல்லது நான் இறந்து விடுவேன் என்று கூறுகிறாள். ஆனால் அவர் ராஜசேகரரிடம் தனது தாய்க்கு புலிப்பால் எடுக்க காட்டுக்குச் செல்வேன் என்று கூறுகிறார். ஐயப்பனே காட்டிற்குச் செல்கிறார். அந்த காட்டில் அவர் மகிஷி என்ற அரக்கனுடன் சண்டையிட்டு அவளை கொல்கிறார்.
பின்னர் அவளுடைய உடலில் இருந்து ஒரு தெய்வீக ஒளி வருகிறது. அந்த ஒளியிலிருந்து மாலிகா புரோட்டமா என்ற அழகான பெண் வருகிறாள். இந்த மாலிகா புரோட்டமாவுக்கு முந்தைய பிறவியில் ஒரு சாபம் இருந்தது. முந்தைய பிறவியில் அவள் ஒரு பெரிய முனிவரின் மகள். அவள் ஒரு பெரிய முனிவரின் மகளாக இருந்தாலும் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். தத்தாத்ரேயர் ஒவ்வொரு நாளும் அந்த பெரிய முனிவரிடம் சீடராவதற்கு வருவார். அந்த பெண் அந்த தத்தாத்ரேயரை காதலிக்கிறாள். அவளுக்கு காதல் இல்லை, காமம். அதனால்தான் முனிவர் இல்லாதபோது அவள் தத்தாத்ரேயரிடம் சென்று, ஓ தத்தாத்ரேயா, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை பார்ப்பதை என்னால் நிறுத்த முடியாது. என்னுடன் உடல் உறவு கொண்டு என் விருப்பத்தை நிறைவேற்றி என்னை மணந்து கொள் என்று கூறுகிறாள். அவள் குருவின் மகள் என்று கூறி அவள் மீது கோபப்படாமல் அவளிடம் கண்ணியமாக நடந்து கொள்கிறாள். அவள் எவ்வளவு முயன்றாலும் அவன் அவளை வணங்கி மறுக்கிறான். ஆனால் ஒவ்வொரு நாளும் தத்தாத்ரேயனை காதலிக்க வைக்க அவள் தன்னை அரை நிர்வாணமாகவோ அல்லது முழு நிர்வாணமாகவோ காட்டி தன்னுடன் உடல் உறவு கொள்ளும்படி கட்டாயப்படுத்துகிறாள். தத்தாத்ரேயர் பொறுமை இழந்து கோபமாக அவளை கத்துகிறாள், மறுக்கிறாள். அவள் முனிவரிடம் சென்று முழு கதையையும் அவரிடம் கூறி, நான் தத்தாத்ரேயரை மிகவும் நேசிக்கிறேன். நான் அவரை திருமணம் செய்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் நான் ஒரு முறையாவது அவருடன் உடல் உறவு கொள்ள வேண்டும் என்று கூறுகிறாள். அவள் அழுது கொண்டே, நீ அவரை சமாதானப்படுத்து, இல்லையென்றால் நான் இறந்து விடுவேன் என்று கூறுகிறாள். அந்த மகா முனிவர் ஆச்சரியப்பட்டு, அம்மா, அந்த தத்தாத்ரேயர் உங்கள் சகோதரனைப் போன்றவர். நீங்கள் அவரை இப்படி பார்ப்பது ஒரு பெரிய தவறு. அதனால்தான் நீங்கள் அவளை எவ்வளவு சமாதானப்படுத்த முயற்சித்தாலும் அவர் உங்களுடன் உடல் உறவு கொள்ள ஒப்புக்கொள்ளவில்லை. அவள் அவளுடைய விருப்பங்களுக்கு உடன்படவில்லை. எனக்கு அவர் வேண்டும் என்று கூறுகிறார். மகா முனிவர் பொறுமை இழந்து அவளை கோபமாக பார்த்து, நீ முட்டாள் மகளே, இந்த காமம் என்ன? இந்த அழகை ஏன் பார்க்கிறாய்? இந்த பெருமை? அவன் உன் சகோதரனைப் போன்றவன் என்று நான் சொன்னாலும் உனக்கு உடல் உறவு வேண்டும். உன் அடுத்த பிறவியில் நீ மகிஷி என்ற கொடூரமான அரக்கனாகப் பிறப்பாய். இந்த பிறவியில் மட்டுமல்ல, உன் அடுத்த பிறவியிலும் யாரும் உடலுறவு கொள்ள ஒப்புக்கொள்வதில்லை. ஒரு உயர்ந்த பிரம்மச்சாரியின் கைகளில் நீங்கள் இறந்தால்தான் சாபத்திலிருந்து விடுபடுவீர்கள், மீண்டும் பிறப்பீர்கள் என்று அவர் சபிக்கிறார். அவள் பார்வதி இந்த பிறவியில் மகிஷி என்ற அரக்கனாகப் பிறந்து நம் ஐயப்பனின் கைகளில் இறந்து சாபத்திலிருந்து விடுபடுவாள் என்று சிவன் கூறுகிறார். இவ்வாறு சாபத்திலிருந்து விடுபட்டு ஐயப்பனின் முகத்தை பார்க்கும்போதெல்லாம் அவள் உடனடியாக அவர் மீது காதல் கொள்கிறாள்.
ஐயப்பா, என்னை சாபத்திலிருந்து விடுவித்ததற்கு நன்றி. நான் உன்னை பார்த்தவுடனேயே உன்னை காதலித்தேன். ஐயப்பா, என்னை மணந்து கொள் ஐயப்பா என்று புன்னகைக்கிறார். என் முந்தைய பிறவியில் நடந்தது போதாதா மாலிகா? இந்த பிறவியிலும் உன் காமம் குறைந்து விடவில்லையா? இந்த பிறவியில் நான் பிரம்மச்சாரியாக இருப்பேன் என்று நினைத்தேன். ஆனால் உன்னை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று அவர் கூறுகிறார். ஆனால் மாலிகா புரோட்டம்மா ஐயப்பனின் பேச்சை கேட்கவில்லை. அழுது அவரது கால்களை பிடித்து தன்னை மணந்து கொள்ளும்படி கெஞ்சுகிறார். பின்னர் ஒரு யோசனை ஐயப்ப சுவாமியை தாக்குகிறது. சரி, நான் உன்னை மணந்து கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை உள்ளது. சில வருடங்களில் இந்த மலையில் எனக்காக ஒரு கோயில் கட்டப்படும். நீதிமன்றத்தில் உள்ள பக்தர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து என்னை பார்க்க வருவார்கள். கன்னி சுவாமி என்னை பார்க்க வரும்போதெல்லாம் அந்த வருடம் நான் உன்னை மணந்து கொள்வேன் என்று ஐயப்ப சுவாமி உறுதியளிக்கிறார். மாலிகா புரோட்டம்மாவும் ஒப்புக்கொள்கிறார். சுவாமி, நான் உங்களுக்காக பல வருடங்கள் காத்திருப்பேன். ஆனால் ஆண்கள் மட்டுமே உங்களை பார்க்க வர வேண்டும். பெண்கள் உங்களை பார்க்க வந்தால் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஓ மாலிகா, எனக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. என்னை பார்க்க யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நீங்கள் இதைச் சொல்வதால் மாதவிடாய் பெண்கள் சபரிமலைக்கு வரமாட்டார்கள். சிறு குழந்தைகளும் வயதானவர்களும் மட்டுமே என்னை பார்க்க வருவார்கள். மாலிகா புரோட்டம்மா மகிழ்ச்சியடைந்து ஒப்புக்கொள்கிறார். மாலிகா புரோட்டம்மாவின் மனம் தன்னை விட அழகான ஒருவர் சபரிமலைக்கு வந்து என் ஐயப்பனை என்னிடமிருந்து பறித்துச் செல்வார் என்ற பயத்தால் நிறைந்தது போல் தோன்றியது. அதன் பிறகு ஐயப்ப சுவாமி மாலிகா என் மண்டபத்தில் தங்கி வரும் மக்களையும் போகும் மக்களையும் கவனித்துக் கொள்வதாகவும் அவர்களுக்கு உங்கள் ஆசிகளை வழங்கி அவர்களை பாதுகாப்பதாகவும் ஒரு வாக்குறுதியை அளித்தார். அதனால்தான் பார்வதி சபரிமலை கோயிலுக்குள் பெண்களை அனுமதிக்கவில்லை என்று சிவபெருமான் பார்வதியிடம் கூறுகிறார். பார்வதி வணங்கி, ஐயப்பா, எங்கள் இறைவன் இவ்வளவு பெரியவரா என்று கூறுகிறார். இதை புரிந்து கொண்டதில் அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். சிவன் சிரித்துக்கொண்டே, மாதவிடாய் பெண்களுக்கு மட்டும் ஏன் எங்கள் ஐயப்பன் சபரிமலைக்கு வரக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். இதற்கு பின்னால் இன்னொரு வலுவான காரணம் இருக்கிறது என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்று பார்வதி கூறுகிறார். சிவன் பார்வதியிடம் கூறுகிறார், நமது இந்து கோயில்கள் அதிக சக்தி உற்பத்தியாகவும் இடங்களில் மட்டுமே கட்டப்படுகின்றன. அந்த சக்தியை அதிகரிக்க கொடிக்கம்பம், பிரதான உருவம் மற்றும் கோபுரம் கட்டப்படுகின்றன. அதனால்தான் யாராவது கோவிலுக்குச் செல்லும் போதெல்லாம் மனம் மிகவும் அமைதியாக உணர்கிறது. மந்திரங்களை உச்சரித்து நாம் கோவிலுக்குள் செல்லும்போது உடலின் கீழ்ப்பகுதிகளிலிருந்து மேல் பகுதிகளுக்கு ஒரு அறியப்படாத ஆற்றல் நகர்கிறது. இது நமது அமைதியையும் அறிவையும் அதிகரிக்கிறது.
இந்த ஆற்றலை பார்வதி குண்டலினி சக்தி என்று அழைக்கிறார். ஆனால் பெண்களின் மாதவிடாய் காலத்தில் சக்தி கீழ்ப்பகுதிகளுக்கு சேவை செய்கிறது. மாதவிடாய் காலத்தில் அவர்கள் கோயில்களுக்குச் சென்றால், கோவிலில் மேல் நோக்கி பாயும் சக்தி கீழ் நோக்கி பாயும் சக்தியால் பெண்களின் உடலில் நுட்பமான மாற்றங்கள் ஏற்பட்டு வயிற்று வலி ஏற்படுகிறது. இரத்தப்போக்கு வழக்கத்தை விட அடிக்கடி நிகழ்கிறது. மேலும் அவர்கள் அதிக வலியை தாங்குகிறார்கள். இருப்பினும் அந்த நேரத்தில் நீங்கள் பலமுறை கோவிலுக்குச் சென்று என்ன நடக்கும் என்று யோசித்தால், உங்களுக்கு மாதவிடாய் சரியான நேரத்தில் வராது. சில மாதங்களுக்குப் பிறகும் உங்களுக்கு மாதவிடாய் உண்மையில் ஏற்படாது. அதேபோல் சில மாதங்களுக்குப் பிறகும் இரத்தப்போக்கு நிற்காது. மேலும் நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் கர்ப்பம் தரிக்காதது போன்ற கடுமையான பிரச்சனைகளும் எழுகின்றன. அத்தகைய சக்தி வாய்ந்த இடங்களில் ஒன்று நமது ஐயப்பன் வசிக்கும் சபரிமலை கோயில். நமது ஐயப்பனுக்கும் இது நன்றாகத் தெரியும். அதனால்தான் பார்வதி மாலிகா பூலோத்தாவின் உதவியுடன் மாதவிடாய் உள்ள பெண்கள் வரமாட்டார்கள் என்று உறுதியளித்தார். ஐயப்பன் இந்த முடிவை எடுத்தார். எந்த பெண்ணும் என்னால் எந்த பிரச்சனையையும் சந்திக்கக்கூடாது என்று நினைத்து. மேலும் நமது ஐயப்பன் பெண்களை அவமரியாதை செய்ய வேண்டும் என்று அர்த்தப்படுத்தவில்லை. ஆனால் ஐயப்பனின் வார்த்தைகளை பின்பற்றி இப்போதும் கூட வயதான பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என்ற விதிகளை அவர் வகுத்துள்ளார். குறிப்பாக 10 முதல் 50 வயதுக்குட்பட்ட பெண்கள் வரக்கூடாது என்று அவர் மிகவும் கண்டிப்பானவர். பார்வதி தேவி விதிகளை வகுத்துள்ளார். ஆனால் பலருக்கு இது தெரியாது. பல பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பெண்களை அசுத்தமாக கருதுகிறார்கள். அவர்கள் அவமரியாதை செய்யப்படுகிறார்கள். பலர் தங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை சொல்கிறார்கள். நமது சனாதன தர்மத்தில் பெண்கள் ஒருபோதும் இப்படி அவமதிக்கப்பட்டதில்லை. நீங்கள் பெண்களை எங்கள் சொந்த தாய் பார்வதியைப் போலவே நடத்துகிறீர்கள் என்று சிவன் கூறுகிறார். இதைக் கேட்டதும் பார்வதி தேவி ஐயப்ப சிலை முன் சென்று வணங்கினார். மேலும் பெண்கள் ஏன் இன்னும் சபரிமலைக்குள் நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பது இப்போது எங்களுக்கு புரிகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை ஒவ்வொரு ஐயப்ப பக்தர் மற்றும் பெண்ணுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஐயப்பன் எப்படி பிறந்தார்? சிவனும் விஷ்ணுவும் ஏன் உடலுறவு கொண்டனர்? சபரிமலை கோயிலை யார் கட்டினார்கள்? சபரிமலை யாத்திரை செய்வது எப்படி? ஐயப்ப மாலை அணிவது மற்றும் விதிகளை பின்பற்றுவது எப்படி என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஐயப்பன் மாலையை எப்படி அணிவது மற்றும் விதிகளை பின்பற்றுவது என்பதை எங்கள் சேனலில் ஒரு பெரிய வீடியோவை உருவாக்கியுள்ளோம். ஒவ்வொரு வீடியோவையும் தவறவிடாமல் அனைவரும் பார்க்க வேண்டும். இந்த ஐயப்ப சுவாமி உங்களுக்கு பிடித்திருந்தால் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கருத்து தெரிவிக்கவும். சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம்.